குட் டே, நான் ராபர்ட் என். பெல்லா, அமெரிக்க சமூகவியலாளர். மதமும் பண்பாடும் சமூகத்தின் நெறியியல் அடிப்படையை எப்படி உருவாக்குகின்றன என்பதை புரிந்து கொள்ளச் சொந்தமாக ஈடுபட்டவர். ஹார்வர்டின் தத்துவ ஆழங்களிலிருந்து ஃபெய்த், ஜனநாயகம் மற்றும் அமெரிக்காவில் சமூகத்தின் மீது பொது விவாதங்களுக்குள் என் பயணம் சென்றது. நான் நம்பியது, சமூகவியல் வெறும் சமூகத்தை கவனிக்க வேண்டும் என்பதல்ல, அது மக்களை ஒன்றிணைக்கும் ஆழமான குறிகள் மற்றும் கதைகளை கண்டுபிடிக்க வேண்டும். அமெரிக்காவில் நான் ஒரு சிவில் மதத்தை கண்டேன். இதன் மூலம் மத பிரிவுகளுக்கு பின் செல்லாமல் குடிமக்களை ஒன்றிணைக்கும் பகிர்ந்த நம்பிக்கைகள், புராணங்கள் மற்றும் கடவுச் சாதனைகள் உள்ளன. நீங்கள் தேசிய கீதத்தின் போது நின்றிருக்கினும், போர் நினைவிடத்தை பார்த்திருக்கினும், அல்லது பொது வாழ்க்கையில் ஒரு நீதிமொழியின் உணர்வை உணர்ந்திருக்கினும், நீங்கள் ஏற்கனவே என் உலகத்துக்குள் வந்திருக்கிறீர்கள். சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். நமது கூட்டு வாழ்வை சஸ்டெண்ட் செய்யும் வழிபாட்டு முறைகள், மதிப்புகள் மற்றும் புராணங்களை நாம் ஆராய்வோம். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியில் ஒக்லஹோமாவின் ஆல்டஸ் நகரத்தில் பிறந்தேன். எனது குடும்பம் சிரமமும் சகிப்புத்தன்மையும் கொண்டிருந்தது. நான் மூன்று வயதுடைய போது என் தந்தை தற்கொலை செய்து கொண்டார். அப்பின் என் தாய் எங்களை லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு மாற்றிச் சென்றார். அங்கே நான் வேகமாக மாறிவரும் மற்றும் பண்பாட்டு பல்வகைமையுள்ள நகரத்தில் வளர்ந்தேன். இவ்வழக்கங்கள் இழப்பு, குடியேறல் மற்றும் சேர்ந்திருப்பதற்கான தேடல் என் முழு வாழ்க்கையில் அர்த்தம், நெறிமுறை மற்றும் சமூகங்களை இணைக்கும் பிணைப்புகள் குறித்து கேள்விகளை எழுப்ப என்னை அமைத்தன. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் நான் முதலில் சமூகமான விஞ்ஞானத்தை படித்தேன் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் பட்டம் பெற்றேன். என் தற்கால பரிசோதனை மேக்கார்திசம் என்ற அரசியல் சூழலை தொடர்ந்து ஜப்பான் ஆய்வுக்குச் சென்றது. அதன் அரசியல் அல்லது பொருளாதாரத்தை மட்டுமல்ல, அதன் ஆழமான கலாச்சாரம் மற்றும் மத அடிப்படைகளையும் ஆராய்ந்தது. ஒரு வருடம் ஃபுல்பிரைட் ஸ்காலராக ஜப்பானில் இருப்பதால் அங்கு நிகழும் வழிபாடு மற்றும் நம்பிக்கையின் முறைகள் எனது பொது மதம் மற்றும் நவீன சமூகங்களின் நெறிப்படுத்தப்பட்ட ஒழுங்கு பற்றிய கோட்பாடுகளை உருவாக்க உதவின. நான் மெலனி ஹைமனுடன் திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் பள்ளி காதலர்கள். அறுபத்து ஒன்று ஆண்டுகள் திருமணமானோம். மெலனி இரண்டாயிரத்து பத்தில் இறந்துவிட்டார் வரை நாங்கள் மூன்று மகள்களை வளர்த்தோம். குடும்ப வாழ்க்கை எனக்கு சமநிலையை கொடுத்தது. மதிப்புகள் மற்றும் வழிபாடுகள் வெறும் அகாடமிக் பிரிவுகள் அல்ல, வாழ்ந்த அனுபவங்களாக இருப்பதை நினைவூட்டியது. நான் மதமும் பொது வாழ்வும் பற்றிய பெரும் கருதுகோள்களை ஆராய்ந்த போதிலும், எனது வீடு இந்த கூற்றுகளின் மனித பக்கம் உயிரோடு வாழ்ந்த இடமாக இருந்தது.
என் ஹார்வர்டு வாழ்க்கை சமூக உறவுகள் துறையில் துவங்கியது. ஆனால் என் அறிவியல் பயணம் வகுப்பறையை மீறி நெடுங்காலமாக பரவியது. டோகுகாவா மதம் குறித்து என் ஆரம்ப ஆய்வில் கலாச்சார மரபுகள் பொருளாதாரமும் அரசியல் வாழ்க்கையையும் எப்படி உருவாக்கக்கூடியவை என்பதை ஆராய்ந்தேன். மேக்ஸ் வேபரின் புரட்சித்துவ மதத்துடன் செய்த ஆய்வைப் போன்றே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளின் கலகலப்பான காலத்தில் நான் அமெரிக்காவின் சிவில் மதக் கொள்கையை அறிமுகப்படுத்தினேன். அதாவது அமெரிக்கா தனக்கென பகிர்ந்த நற்சின்னங்கள், நூல்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள் கொண்டது. இது கட்சியினை புறக்கணித்து குடிமக்களை ஒன்றிணைக்கிறது. என் பின்னர் இணைந்து எழுதப்பட்ட நூல் ஹேபிட்ஸ் ஆஃப் the heart எண்ணூற்று எண்பத்தி ஐந்து அமெரிக்க வாழ்க்கையை வடிவமைக்கும் நெறிமுறை மற்றும் தனிமைப்படுத்தும் காற்றுகளை சமூகவியல், வரலாறு மற்றும் நெறியியல் தத்துவத்துடன் கலந்து ஆராய்ந்தது. என்னை இயக்கியது ஒரு நம்பிக்கைதான், சமூகவியல் அர்த்தத்துடன் ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்பதில். அது சமூகம் எப்படி செயல்படுகிறது என்பதையே அல்ல, மக்கள் முதலில் ஒருவருக்கொருவர் பிணைந்திருக்க ஏன் உணர்கிறார்கள் என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதுதான். நான் பெர்க்லியில் பல தசாப்தங்கள் கற்பித்து அதிகாரபூர்வமாக ஓய்வு பெற்ற பிறகும் எழுதுவதை, கற்பதை மற்றும் பொது விவாதங்களில் ஈடுபடுவதை தொடர்ந்தேன். என் கடைசி முக்கிய நூல் ரிலீஜியன் இன் ஹியூமன் எவல்யூஷன் இரண்டாயிரத்து பதினொன்று மனித இனம் ஆழமான வரலாற்றில் மத மற்றும் சின்னத் திறன்கள் எப்படி தோன்றின என்பதை விரிவாக கூறும் ஒரு ஆய்வாய்வாக இருந்தது. இது மனிதவியல், பரிணாமக் கோட்பாடு மற்றும் தத்துவத்தை இணைத்த ஒரு திட்டமாகும். நான் இரண்டாயிரத்து பதிமூன்று ஜூலை முப்பது அன்று கலிபோர்னியாவின் ஓக்லாண்டில் எண்பத்து ஆறாவது வயதில் இறந்தேன் மற்றும் ஓக்லாண்டின் மவுண்டன் வியூ சமாதியில் இறங்கி வைக்கப்பட்டேன். என் ஆய்வுகள் சமூகவியலுக்கும் மட்டுமல்ல, மத ஆய்வுகள், அரசியல் கோட்பாடு மற்றும் பண்பாட்டு வரலாறுக்கும் தொடர்ந்தும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. சிலர் என் நெறிமுறை மரபுகளுக்கான முக்கியத்துவத்தை பழமையானவையோ அல்லது இலட்சியவாதமானவையோ என்று பார்த்தாலும், நான் அதை பரவலாக தேவையானது என்று எண்ணினேன், நவீன வாழ்க்கையின் பிளவுபாடு மற்றும் சந்தேகமடிப்புக்கு எதிரான ஒரு மருந்தாக. என் பிணைவு நான் எழுப்பிய நிலையான கேள்வியில் உள்ளது. ஒரு சமூகம் எப்படி சுதந்திரமான, பன்முகமான மற்றும் ஒருங்கிணைந்த நெறிமுறை உறுதிமொழிகளால் இணைக்கப்பட்டதாக இருக்க முடியும்? நான் முதலில் கேள்வி எழுப்பியது போல் அந்த கேள்வி இன்றும் அதேபோல் அவசரமானது. என் அறிவியல் வாழ்க்கையின் முழுக்க எனக்கு ஒரு ஆழ்ந்த கேள்வி இருந்தது. சமுதாயத்திற்கு அர்த்தம் மற்றும் நெறிமுறை ஒற்றுமையை வழங்குவது என்ன?
நிலையான மதிப்புகள் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் வேகமான மாற்றங்களின் காலத்தில் ஒரு சேர்ந்திருப்பு தன்மையை சஸ்டெயின் செய்ய மதிப்புகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் சின்னங்கள் எவ்வாறு உதவுகின்றன என்பதை கண்டறிய நான் முயன்றேன். சமூகவியல் வெறும் சமூக செயல்பாடுகளையே அல்லாமல் அதன் நெறிமுறை கற்பனையையும் ஆராய வேண்டும் என நான் நம்பினேன். மதம் பரவலாக புரிந்து கொள்ளப்பட்ட நவீன வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை வெளிப்படுத்துவதே என் நோக்கம். சில நேரங்களில் மறைந்திருக்கும், சில நேரங்களில் வெளிப்படையாக இருக்கும், ஆனால் எப்போதும் நமது கூட்டு விதியை உருவாக்கும். என் முக்கிய கோட்பாடுகள் மூலம் உங்களை வழிநடத்த விரும்புகிறேன். நம்பிக்கை, சமூகத்தன்மை மற்றும் மனித சமுதாயத்தின் நிலைத்த நெறிமுறை அமைப்பை பற்றிய என் புரிதலை வடிவமைத்த முக்கிய கருத்துக்கள். கோட்பாடு ஒன்று, அமெரிக்க சிவில் மதம், அமெரிக்கன் சிவில் ரிலீஜியன். நான் அமெரிக்காவை கவனித்த போது சட்டங்கள் மற்றும் சந்தைகள் மட்டுமல்லாமல் நான் சிவில் மதம் என அழைக்கும் நெறிமுறை கட்டமைப்பையும் கண்டேன். இது எந்த ஒரு மத பிரிவுக்கும் சார்ந்ததல்ல. இருப்பினும் புனித சின்னங்கள், நூல்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள் மூலம் குடிமக்களை ஒன்றிணைக்கிறது. பதவியேற்கும் உரைகள், ஜனாதிபதி சபதங்கள், தேசிய விடுமுறைகள் மற்றும் நினைவஞ்சல்கள் இவை வெறும் அரசியல் நிகழ்வுகள் அல்ல, இவை புனிதமான நிகழ்வுகளாகும். சிவில் மதம் பொதுவான நோக்கத்திற்கான பகிர்ந்த மொழியை கொடுக்கும். சுதந்திரம், நீதி, தியாகம் போன்ற மதிப்புகளை நினைவு கூறும். அவசர நிலைகளில் தேசிய ஒற்றுமையை ஊக்குவிக்கக்கூடியது, லிங்கன் அல்லது கென்னடியின் காலங்களில் போல. ஆனால் இது தவறாக பயன்படுத்தப்பட்டால் புறக்கணிப்பு அல்லது வன்முறைக்கான பொருட்படுத்தலாகவும் மாறலாம். எனவே சிவில் மதம் தன்னிலை விமர்சனத்துடன் இருக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன். தேசிய நோக்கத்தை சமத்துவம் மற்றும் மரியாதை போன்ற உயர்ந்த கோட்பாடுகளுடன் இணைக்க வேண்டும். இதனால் சிவில் மதம் தேசியவாதத்தின் கருவியாக அல்லாமல் குடியரசுக்கு ஒரு நெறிமுறை தூரிகையாக மாறுகிறது. கோட்பாடு இரண்டு, மத பரிணாமம். மதம் அனைத்து மனித பண்பாட்டு வடிவங்களின் போல் ஒரு வரலாறை கொண்டது. அது வளர்கிறது, தழுவுகிறது மற்றும் மாற்றப்படுகிறது. அதன் பரிணாமத்தை ஆராயும் போது அதை பல கட்டங்களாக பார்க்க உதவியது. உறவு பிரிவுகளுக்கும் உடனடி சுற்றுப்புறத்திற்குமான அடிப்படையிலான குடிமக்கள் அல்லது மூல வடிவங்கள். பெரும் ராஜ்யங்களின் பழமையான வடிவங்கள் மிகுந்த சுழற்சியுள்ள படியாளர்களும் பிரபஞ்ச ஒழுங்கும் கொண்டவை மற்றும் வரலாற்று மதங்கள் நேர்மறையான நெறிமுறை மற்றும் தத்துவ முன்னேற்றங்களில் பிறந்தவை, பெரும்பாலும் புரட்சியாளர்களும் ஞானிகளும் கொண்டு வந்தவை. ஒவ்வொரு கட்டமும் நெறிமுறை காட்சி தளத்தை விரிவுபடுத்தி உள்ளூர் ஆன்மீகத்திலிருந்து உலகளாவிய உண்மைகளுக்கு, சுழற்சி வழிபாடுகளிலிருந்து நெறிமுறை கட்டாயங்களுக்குச் செல்லும். இது அறியாமையிலிருந்து பிரகாசத்திற்கு ஒரு நேரடியான பயணம் அல்ல, ஆனால் பெரிய ஒன்றிணைப்புகளை கற்பனை செய்து இறுதிப்படுத்தும் ஆழமான திறன்தான். மத பரிணாமம் சமூகங்களின் சிக்கல்களுடன் இணைந்தே வளர்கிறது. மனிதர்கள் அதிக பரப்பில் உள்ள சமூகங்களையும் புதிய அஸ்திவார கேள்விகளையும் எதிர்கொள்ளும் போது விரிவடைகிறது. இதை கற்றல் மதத்தை சமூகவியலுக்கு குறைத்தல் அல்ல, அதில் மனிதகுலத்தின் இறுதி அர்த்தத்தையும் நெறிமுறை அடிப்படையையும் தேடும் கதை விரிவடைவதை பார்க்குவதாகும். கோட்பாடு மூன்று, மனதின் பழக்க வழக்கங்கள், Habits of the Heart Framework. Habits of the Heart என்ற படைப்பில் அமெரிக்கர்கள் பேசும் நெறிமுறை மொழிகளை புரிந்து கொள்ள முயன்றோம். தனிமைப்படுத்தலில் இரண்டு வகைகள் வெளிப்பட்டன. முதலாவது பயன்பாட்டுச் சிந்தனை கொண்ட தனிமைப்படுத்தல், யூட்டிலிட்டேரியன் இண்டிவிஜுவலிசம், வாழ்க்கையை தனிப்பட்ட லாபமும் திறமையும் அதிகரிப்பதற்கான தேர்வுகளின் தொடராக காண்கிறது. இரண்டாவது வெளிப்பாட்டுச் சிந்தனை கொண்ட தனிமைப்படுத்தல், எக்ஸ்பிரசிவ் இண்டிவிஜுவலிசம் ஆனது சுய கண்டுபிடிப்பு மற்றும் உண்மைத்தன்மைக்கு மதிப்பை கொடுக்கிறது. உள்ளார்ந்த குரலுக்கு உண்மையாக இருக்க. இரண்டும் பலன்கள் கொண்டவை. முதல் வகை முன்முயற்சி மற்றும் பொறுப்பை ஊக்குவிக்கிறது. இரண்டாவது வகை படைப்பாற்றல் மற்றும் மரியாதையை வளர்க்கிறது. ஆனால் இவை இரண்டுமே ஆழ்ந்த நம்பிக்கைகளில் இருந்து பிரிக்கப்பட்டால் சமூக பிணைப்புகளை சிதைக்கும் ஆபத்துகள் உண்டு. நாம் மேலும் வேறு மரபுகளையும் கண்டுபிடித்தோம். பைபிள் மற்றும் குடியரசு தனக்குரிய மரபுகள். அவை ஒப்பந்தம், தியாகம் மற்றும் பொதுத்தன்மையை நினைவூட்டுகின்றன. சவால் தனிமைப்படுத்தலை நிறுத்துவதல்ல, அது அமெரிக்காவின் சிறப்புத்தன்மையின் பகுதி. அதன் பதிலாக தனிமைப்படுத்தலை நம்மை ஒன்றிணைக்கும் மரபுகளுடன் இணைக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமநிலையால் தான் தனிமனிதன் வளர்ச்சியடைய முடியும், சமூகமும் அழியாமல் நீடிக்க முடியும். கோட்பாடு நான்கு, சமூகம் எதிர் தனிமைப்படுத்தல், கம்யூனிட்டி வர்ஸ். நவீன ஜனநாயகங்கள் பெரும்பாலும் ஒரு நெறிமுறை மோதலை எதிர்கொள்கின்றன. தனிப்பட்ட சுதந்திரத்தை மதிப்பதையும் அந்த சுதந்திரத்தை சாத்தியமாக்கும் சமூக பிணைப்புகளை பராமரிப்பதையும் எப்படி ஒருங்கிணைப்பது? அதிகமான தனிமைப்படுத்தல் தனிமை, சிதறல் மற்றும் பகிர்ந்த நோக்கமின்மை போன்ற ஆபத்துகளை ஏற்படுத்தும். அதே சமயம் அதிகமான சமூக கட்டுப்பாடு ஒத்திசைவு, அழிப்பு மற்றும் தனிப்பட்ட தர்ம சிந்தனையின் ஒடுக்குமுறையை உருவாக்கும் அபாயத்தை கொண்டுள்ளது. நான் வலியுறுத்தியதென்றால் தனிமனித உரிமைகள் பரஸ்பர பொறுப்புகளுடன் கூடிய ஒரு நெறிமுறை மற்றும் குடியரசு சமநிலையுடன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது ஆகும். இது சட்டங்களை விட மேல் தேவையாகும். இது ஒரு பகிர்ந்த நெறிமுறை கண்ணோட்டத்தை கோருகிறது. அது நிறுவனங்கள், கதைப்பாடல்கள் மற்றும் நடைமுறைகள் மூலம் வளர்க்கப்பட வேண்டும். இது நம்முடைய ஒருவருக்கொருவர் சார்பை நினைவூட்டும். சமூகம் மற்றும் தனிமைப்படுத்தல் ஒரு முறை முடிவுக்கு வரவேண்டிய எதிர்மறை சக்திகள் அல்ல. அவை தொடர்ந்த நெறிமுறை பேச்சுவார்த்தையின் இரு அலைகளாக இருக்கின்றன. அந்த மோதலில்தான் ஜனநாயக வாழ்க்கையின் இயக்க சக்தி உள்ளது. அதனை அழிவாக அல்ல, படைப்பாற்றலாக காக்க வேண்டும் என்பது நமது கடமை. இது நபரின் மரியாதையையும் முழுமையான சமூகத்தின் நலனையும் வளர்க்கும். கோட்பாடு ஐந்து, நெறிமுறை சுற்றுச்சூழல் கருத்து, மாரல் எக்காலஜி கான்செப்ட். ஒரு சமூகம் வெறும் சட்டங்கள் மற்றும் சந்தைகள் மூலம் மட்டுமல்ல, நெறிமுறை சுற்றுச்சூழலில் வாழ்கிறது. இது நடத்தையை வழிநடத்தும் மற்றும் வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும் பகிர்ந்த மதிப்புகளின் கட்டமைப்பாகும். இந்த நெறிமுறை சுற்றுச்சூழல் மத மரபுகள், குடியரசு தத்துவங்கள் அல்லது இரண்டின் கலவையிலும் அடிப்படையாக இருக்கலாம். இது மறைவு சூழல் போன்றது, நம்பிக்கை, ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர மரியாதையை வளர்க்கும். ஒரு சமூகம் இந்த பகிர்ந்த நெறிமுறை அடித்தளத்தை இழந்தால் பொது வாழ்க்கை போட்டி அடிப்படையிலான போர்வெளியாக மாறி முடிவுகளை வழிநடத்த ஒரு பொதுவான பார்வை இழந்துவிடும். நான் கவலைப்படுவது என்னவெனில், நவீன பன்முகத்தன்மை உயிர்ப்பின் மூலமாக இருந்தாலும் அது நம்மை ஒன்றிணைக்கும் கட்டமைப்புகளை சிதைக்கும் ஆபத்தையும் கொண்டிருக்கிறது. பன்முகமான சமூகத்தில் நெறிமுறை சுற்றுச்சூழலை சஸ்டெயின் செய்வதற்கு பணியாற்றல் தேவை. நெறிமுறை கல்வி, குடியரசுச் சடங்குகள் மற்றும் நமது உயர்ந்த மதிப்புகளை சாத்தியப்படுத்தும் நிறுவனங்கள். இவ்வாறு கவனம் கொடுக்காமல் இருப்பின் சமூக நெறி குலைந்துவிடும். சுதந்திரம் சுயமரியாதை இல்லாத அனுமதியாக மாறும். சமூகமும் சந்தேகத்திற்குள்ளாகி வீழ்ச்சியடையும். என் முழு வாழ்க்கையையும் ஆழ்ந்த ஆர்வமாக கொண்டு சென்றது நெறிமுறை காட்சிகள் மற்றும் சின்ன அமைப்புகள் சமுதாயங்களை எப்படி உருவாக்குகின்றன என்பதை புரிந்து கொள்ளும் முயற்சி. மதம் அதன் பரவலான பொருளில் கடந்த காலத்தின் ஒரு நினைவு சின்னமல்ல, மனித வாழ்வில் நிலையான சக்தியாகும். அது ஒருபோதும் மக்களை ஒன்றிணைக்கும், ஒருபோதும் பிரிக்கக்கூடியது. நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் பகிர்ந்த கதைப்பாடல்கள் எப்படி அர்த்தத்தை சஸ்டெயின் செய்து சமூகங்களை ஒருங்கிணைத்து கூட்டு செயல்பாட்டுக்கு வழிகாட்டுகின்றன என்பதை ஆராய்வதே என் நோக்கம். என் பயணத்தை தெளிவாக பிரதிபலிக்கும் முக்கிய படைப்புகள் இங்கே உள்ளன. ஒன்றாம் டோகுகாவா மதம், தொழிற்சாலை முன் ஜப்பானின் மதிப்புகள், Tokugawa Religion, the Values of Pre-Industrial Japan, ஒன்பது நூற்று ஐம்பத்து ஏழு. இந்த ஆய்வில் நான் டோகுகாவா காலத்தின் ஆயிரத்து அறுநூற்று மூன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து எட்டு வரை ஜப்பானிய சமுதாயத்தின் நெறிமுறை மற்றும் மத அடித்தளங்களை ஆய்வு செய்தேன். மேக்ஸ் வேபரின் புரோடஸ்டன்ட் எதிக்ஸ் மூலம் ஈடுபட்டு கான்ஃபூசியன் நெறிமுறைகள், புத்த மத ஒழுக்கம் மற்றும் ஷிந்தோ வழிபாட்டு முறைகள் சேர்ந்து ஒரு கட்டுப்பாட்டு கடமை மையமான பண்பாட்டை உருவாக்கியதை காட்டினேன். முக்கியமான புரிதல் என்னவென்றால், நவீனமயமாக்கல் என்றால் மரபுகளை மறுக்க வேண்டியதில்லை. பதிலாக பண்பாட்டு அமைப்புகளை புதிய பொருளாதார மற்றும் அரசியல் ஒழுங்குகளை ஆதரிக்க மாற்றி விளக்க முடியும். இது மேற்கத்திய ஒரே பாதையை நவீனமயமாக்கலுக்கானதாக கருதுவதை தோற்கடித்து நவீனமயமாக்கல் பற்றிய ஒப்பிடும் ஆய்வுகளுக்கு வழியமைத்தது.
இரண்டாம் அமெரிக்காவில் சிவில் மதம், சிவில் ரிலீஜன் இன் அமெரிக்கா, ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு. இந்த முக்கிய கட்டுரையில் அமெரிக்காவிற்கு தனக்கென ஒரு சிவில் மதம் உள்ளது என முன்மொழிந்தேன். இது புனிதமான நம்பிக்கைகள், சின்னங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளின் தொகுப்பாக மத பிரிவுகளுக்கு அப்பால் குடிமக்களை ஒன்றிணைக்கிறது. ஜனாதிபதி பதவி ஏற்றல் உரைகள், தேசிய நினைவுச் சின்னங்கள் மற்றும் டெக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் போன்ற அடிப்படை ஆவணங்கள் பகிர்ந்த நெறிமுறை ஒழுங்கின் புனித சின்னங்களாக செயல்படுகின்றன. சிவில் மதம் ஒற்றுமைக்கும் நெறிமுறை புதுப்பிப்புக்கும் ஊக்கம் அளிக்கக்கூடியது என்றாலும், அது அநியாயத்தை உபதேசிக்காமல் தன்னுடைய விமர்சனத்தையும் கொண்டிருக்க வேண்டும் என வலியுறுத்தினேன். இந்த கருத்து பரவலான விவாதங்களை ஏற்படுத்தியது. மதம் மற்றும் அரசியலுக்கிடையேயான தொடர்புகளை பொதுவும் கல்வியாளர்களும் புரிந்து கொள்ள உதவியது. மூன்றாம் தகர்ந்த ஒப்பந்தம், சவாலின் காலத்தில் அமெரிக்க சிவில் மதம், The Broken Covenant, American Civil Religion in Time of Trial, எழுநூற்று எழுபத்தி ஐந்து. இந்த நூலில் சிவில் மதம் குறித்து முன்னர் செய்த ஆய்வை விரிவுபடுத்தி அமெரிக்க சமுதாயத்தின் நெறிமுறை ஒப்பந்தம் சிதறிவிட்டது என்று எச்சரிக்கை கூறினேன். அமெரிக்க சிவில் மதத்தின் வரலாற்று வளர்ச்சியைத் தொடர்ந்து அது தனது நம்பிக்கைகளுக்கு உடன்படாத காலங்களை, குறிப்பாக போர், இனம் சார்ந்த அநியாயம் மற்றும் அரசியல் பிரிவுகளின் போது ஆராய்ந்தேன். சிவில் மதம் தீர்க்கதரிசன சவால்களை ஏற்றுக்கொண்டு தேசிய குறைகளை விமர்சிக்கும் உயர்ந்த நெறிமுறை மதிப்புகளுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும் என நான் வலியுறுத்தினேன். இதுவரை இதுபோன்ற நெறிமுறை சுய புதுப்பிப்பின்றி மக்கள் மற்றும் நாடு இடையேயான ஒப்பந்தம் வீழ்ச்சிக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது. நான்காவது மனதின் பழக்க வழக்கங்கள், அமெரிக்க வாழ்வில் தனிமைப்படுத்தலும் உறுதிப்பற்றலும், Habits of the Heart, Individualism and Commitment in American Life, எண்ணூற்று எண்பத்தி ஐந்து. Richard Madsen, William Sullivan, Arndt Swidler மற்றும் ஸ்டீவன் டிப்டனுடன் இணைந்து எழுதப்பட்ட இந்த நூல் சாதாரண அமெரிக்கர்களின் நெறிமுறை மொழியை ஆராய்ந்தது. நேர்காணல்கள் மற்றும் வழக்கு பயிற்சிகள் மூலம் தனிமைப்படுத்தலும் சமூகமும் அமெரிக்க வாழ்க்கையை உருவாக்கும் இரண்டு நெறிமுறை மரபுகளாக இருப்பதை கண்டறிந்தோம். தனிமைப்படுத்தல் சுதந்திரத்தையும் சுய வெளிப்பாட்டையும் வழங்கினாலும், பொதுநலத்திற்கான உறுதிப்பற்றுகளால் சமநிலை இல்லாவிட்டால் தனிமை ஏற்படும். மத சமுதாயங்கள், குடியரசுக் குழுக்கள் மற்றும் தன்னார்வ பங்குபற்றல் அமைப்புகள் இந்த மோதலை சமாளிக்கும் முக்கிய இடங்களாக உருவானன. இந்த பண்பாட்டு சமூகவியலின் முன்னணி படைப்பாக மாறியது. ஐந்தாவது நல்ல சமூகம், the good society, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று.
Habits of the Heart என்ற படைப்பின் தொடர்ச்சியாக அமெரிக்க நிறுவனங்கள் பொருளாதாரம், அரசு மற்றும் கல்வி, நெறிமுறை மற்றும் செயல்பாட்டு அமைப்புகளாக ஆய்வாய்வு செய்யப்பட்டன. ஒரு நல்ல சமூகம் வெறும் திறமையானது அல்லது செழிப்பானது அல்ல, அது நீதி, சமூகம் மற்றும் நெறிமுறை பொறுப்பை வளர்க்கும் என வாதிட்டோம். வழக்கு பயிற்சிகள் மற்றும் நெறிமுறை தத்துவத்தை பயன்படுத்தி நிறுவனங்களை பொது நலத்திற்கு பயன்படும் வகையில் மாற்றுவதற்கான வழிகளை முன்மொழிந்தோம். ஜனநாயக வாழ்க்கையின் நெறிமுறை ஆசைகளை நிறுவன செயல்திறனுடன் மீண்டும் இணைக்க முயன்றது. ஆறாம் மனித பரிணாமத்தில் மதம், பழைய காலம் முதல் அச்சுவியல் காலம் வரை, Religion in Human Evolution from the Paleolithic to the Axial Age. இது என் மிகப்பெரிய மற்றும் விரிவான திட்டமாகும். கோடி ஆண்டுகளாக மதம் ஆரம்ப மனித சமுதாயங்களிலிருந்து அச்சுவியல் காலத்தின் பெரிய மாற்றங்களுக்கு வரை எப்படி தோன்றியது என்பதை தொடர்ந்து கண்டுபிடித்தேன். மதம் நமது சின்னவியல் மற்றும் ஒத்துழைப்பு திறன்களுடன் இணைந்து பரிணாமம் அடைந்தது. இது மனிதர்களுக்கு உயர்ந்த உணர்வுகளை கற்பனை செய்யவும், பகிர்ந்த நம்பிக்கைகளுக்கு உறுதியளிக்கவும், பெரிய சிக்கலான சமூகங்களை உருவாக்கவும் உதவியது. மனிதவியல், பரிணாம உயிரியல் மற்றும் ஒப்பிடும் மதங்களை அடிப்படையாக கொண்டு மதத்தை பழைய வாழ்வின் ஓரங்கருவியாக அல்ல, நமது இனத்தின் நெறிமுறை மற்றும் பண்பாட்டு வளர்ச்சியின் மையக்கூறாக காட்டினேன். இது மனித வாழ்க்கையில் மதத்தின் நிலையான பங்குக்கான என் இறுதி கூற்று ஆகும். நான் சிவில் மதத்தை பற்றி பேசும்போது அது அதிகாரபூர்வமான அரசு மதம் அல்ல. அது ஒரு நாடு தன்னை புரிந்து கொள்ளும் பகிர்ந்த நம்பிக்கைகள், சின்னங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளின் தொகுப்பாகும். அமெரிக்காவில் ஜனாதிபதி பதவி ஏற்றும் விழாக்கள், அரசியலமைப்பிற்கு அளிக்கும் மரியாதை மற்றும் பொது வாழ்க்கையில் கடவுளை நினைவூட்டுதல், இவை அனைத்தும் இந்த சிவில் மதத்தின் பகுதிகளாகும். இது மதப் பிரிவுகளுக்கு அப்பால் மக்களை ஒன்றிணைத்து குடிமக்கள் வாழ்விற்கான நெறிமுறை அடித்தளத்தை வழங்குகிறது. நான் வலியுறுத்தியதாவது, சிவில் மதம் ஒற்றுமையையும் நோக்கத்தையும் ஊக்குவிக்கலாம், ஆனால் அது தவறாக பயன்படுத்தப்பட்டால் புறக்கணிப்பு அல்லது தேசிய தன்னம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்தும். இதன் ஆரோக்கியம் நமது சின்னங்களை விமர்சனத்திற்கு திறந்தவையாக வைத்திருக்க நமது தயாரிப்பு மற்றும் நீதி, சமத்துவம் போன்ற பொதுவான நெறிமுறைகளுக்கு பொறுப்புணர்வுடன் இருக்குதலில்தான் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகான் அழுத்தி Socio Exploration இன் புதுப்பிப்புகளை எப்போதும் பெறுங்கள். உங்கள் ஆதரவு இந்த பயணத்தை உயிரோட்டமாக வைத்திருக்க உதவுகிறது. Thank you and have a great day.